மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பெண்கள் நன்றாக படித்தால் எந்தவொரு சிபாரிசும் இல்லாமல் அரசு வேலைக்கு சென்று சாதிக்க முடியும் என மதுரையில் அமைச்சர் மூர்த்தி பேச்சு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டத்தின் விரிவாக்கத்தை தொடங்கி வைத்தார். இதனையடுத்து மதுரை லேடி டோப் பெருமாட்டி கல்லூரியில் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி மதுரை மாவட்டத்தில் விரிவுபடுத்தப்பட்ட புதுமை பெண் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு உதவித்தொகை வழங்கினார். நிகழ்வில் ஆட்சியர் சங்கீதா, மேயர் இந்திராணி, மண்டல தலைவர் சரவணபுவனேஸ்வரி மற்றும் ஏராளமான மாணவிகள் பங்கேற்றனர். மதுரை மாவட்டத்தில் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் 92 கல்லூரியை சேர்ந்த 7340 மாணவிகள் பயனடைந்தனர். அதன்படி தற்போது புதுமை பெண் விரிவாக்க திட்டத்தின் கீழ் 16 பொறியியல் கல்லூரிகள், 44 கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், 4 மருத்துவக் கல்லூரிகள், 2 தொழிற்பயிற்சி நிலையங்கள், 3 பாலிடெக்னிக் கல்லூரிகள், 1 சட்டக்கல்லூரி, 1 பல்கலைக்கழகம் உட்பட 98 கல்லூரிகளை சார்ந்த 5509 மாணவிகள் பயனடைகிறார்கள். இந்நிகழ்வில் அமைச்சர் மூர்த்தி பேசுகையில் Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
செலவு செய்யவில்லையோ தன்னுடைய பிள்ளைகளை படித்து வைத்து அதிலையும் பட்டப்படிப்பு படித்து ஏதாவது தொழில் கல்விகளை படிக்க வேண்டும். அவர்கள் டாக்டராக, இன்ஜினியராக, மருத்துவராக வர வேண்டும் என்பதோடு இல்லாமல் இப்போது எந்த டிகிரி படித்தாலும் திறமை உள்ளவர்கள் அவர்கள் குரூப் 1 ஆகவோ குரூப் 2, குரூப் 4 அல்லது அந்த அளவுக்கு எதையாவது தேர்ச்சி அரசு மூலமாக எழுதி அதை தேர்ச்சி பெற வேண்டும் என்ற எண்ணத்திலே இன்றைக்கு தன்னுடைய பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போதெல்லாம் படிப்புக்கும் திறமைக்கும் தான் வேலை இருக்கிறதே ஒழிய தவறான பாதையிலே சென்று ஏதோ அமைச்சர் இருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினர் வேலை வாங்கி தருவார் என்ற நிலைமை ஒரு 30 ஆண்டு காலத்திற்கு முன்னால் இருந்திருக்கும், 20 ஆண்டு காலத்திற்கு முன்னால் இருந்திருக்கும். இன்றைக்கு யாருடைய தயவும் தேவையில்லை, எதற்கும் நீங்கள் செலவு செய்ய வேண்டாம். உங்கள் அறிவும் திறமையும் வளர்த்து கொள்வதற்கு நீங்கள் செலவு செய்தால் போதும் என்பதுதான் நிச்சயம். அத்தனை பதவிகளையும் அரசு மூலமாக டிஎன்பிஎஸ்சி மூலமாக தேர்வு செய்ய வேண்டும் என்று நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற முதலமைச்சர் அவர்கள் அதை கொண்டு வந்து அத்தனை துறைகளில் மட்டுமல்ல எல்லா வகையிலையும் படித்தவர்களுக்கு முக்கியத்துவத்தை தந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு வேலைவாய்ப்பிலே எல்லா துறைகளையும் தேர்ச்சி பெற்றவர்களை தேர்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் அதிலே முழு கவனத்தையும் செலுத்தி உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி எப்படி பெற்றோர்கள் தங்களுக்கு எவ்வளவு சிரமங்களுக்கு இடையிலையும் படிக்க வைத்திருக்கிறார்களோ அதை மனதில் வைத்து நீங்கள் படித்து பட்டம் பெற்று உங்கள் வாழ்க்கையிலே வேலை வாய்ப்பை பெற்று அவர்களுடைய கடமைகளையும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று சொல்லி இந்த அற்புதமான புதுமை பெண் விரிவாக்க திட்டத்திலே கலந்து கொண்டு உரையாற்றுவதிலே நன்றியை தெரிவித்து நிறைவு பெறுகிறேன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.